ரொம்பவே டேஸ்டியான பூண்டு சட்னி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பூண்டு சட்னி உங்களுக்கு ரொம்பவே நல்லது, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு ஒரு 3 முழு பூண்டை நல்லா உரித்து சேர்த்துக்கோங்க, தோலோடு சேர்க்கக்கூடாது. இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதையும் வதக்கி விட்டுட்டு தேங்காய் ஒரு 2 துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த அளவு புளி போதும், அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு பருப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 தக்காளியை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் சூப்பரான பூண்டு சட்னி ரெடி. இந்த சட்னி வந்து நம்ம தோசைக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இதுதான் வந்து காலை டிஃபனாக செஞ்சேன். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு சட்னி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி கொடுக்கும். சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சட்னி செய்து டிஃபன் சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது.